தமிழ்நாட்டை விட்டு ஒரு ஆபத்து விலகி இருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். என்ன ஆபத்து அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், மேற்கு தொடர்ச்சியில எந்த அளவிற்கு மழை பொழிவெல்லாம் பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மூன்று நான்கு நாட்களாக இந்த மேற்கு தொடர்ச்சியில நிறைய இடங்கள்ல கடுமையான மழையின் காரணமாக நமக்கு வந்து மழைநீர் பொறுத்த வரைக்கும் தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்து காணப்பட்டது. உதாரணமாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவானதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ இனிமே வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் குறைஞ்சிரும். ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், ஏன்னா இந்த அலர்ட் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. நமக்கு வந்து இனிமே ஒரு மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது தான் பதிவாக போகுது. ஆகவே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களுமே கூட கடும் கனமழை, வெள்ளப்பெருக்கு இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்க்க முடியாது. அப்போ மழையே வராதாங்க அப்படின்னா மழை வரும், அது ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு அதிகபட்சமாக ஒரு எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் மலை பகுதிகள், மேற்கு தொடர்ச்சியினுடைய மலை பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள்ல ஒரு மூன்றுல இருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரை ஒரு மிதமான மழையாக இனி வரும் நாட்கள்ல பதிவாகும். அதனால இன்னும் நமக்கு மழை ரொம்ப அதிகமாக இருக்குமோ, வெள்ளப்பெருக்கெல்லாம் பயங்கரமாக இனி வரும் நாட்களில் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையில்ல. தற்போதைக்கு மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. மறுபடியும் ஒருவேளை இந்த கனமழை தீவிரமானால் உங்களுக்கு உறுதியாக நம்ம தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். மலைப்பகுதிகளில் மட்டுமே கனமழை சற்று தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்தது போல இந்த தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் அநேக இடங்கள்ல குறைஞ்சிரும். ஆகவே மாவட்டம் முழுவதும் தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில இனிமே நம்ம மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஏதேனும் சில இடங்களில் மட்டும் அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த மூன்று மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு போகும். தொடர்ந்து மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னா, சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிதமான மழை தொடரும். இரவு நேரங்கள்ல தினமும் நமக்கு மழை கிடைக்காது. அவ்வப்போது இரவு நேரங்கள், குறிப்பாக இந்த ஜூலை ஆறாம் தேதி அல்லது ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக அந்த இரவு நேர மழை வாய்ப்புங்கிறது கடலோர மாவட்டங்கள்ல உண்டு. நமக்கு தினமுமே கனமழை வராவிட்டாலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழையும் பதிவாகிறோம். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை என விட்டு விட்டு பகுதியாக மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மிக கனமழையோ அதி கனமழையோ எதிர்பார்த்துடாதீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த பகுதிகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட காலை பகல்ல வெயில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். மாலை நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும்.
இரவு நேரத்தில் மட்டும் இனி வரும் நாட்கள்ல பகுதியாக சில இடங்கள்ல மழை பொழிவு, ஒரு மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை தீவிரம் தொடர்ந்து காணப்படும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். அடுத்ததாக நம்ம மழை தீவிரம் சற்று குறைவதால் மிக கனமழை மற்றும் அதி கனமழை வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பில்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் எப்படிங்க மிக கனமழை மற்றும் அதி கனமழைலாம் வரவே வராதா? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ரெட் அலர்ட் கொடுக்கவே மாட்றாங்க இந்த உள் மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு மழை தீவிரம் கிடையாது. இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல கூட உங்களுக்கு ரெட் அலர்ட்டோ இல்லை மிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. மிதமான மழை மட்டும்தான் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக பகல்ல வந்து வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரிக்க தொடங்கும். ஆகவே இயல்பான ஒரு வெப்பநிலை தான், இயல்புக்கு மாறாக வெப்பம் பதிவாகாது, இயல்பான ஒரு வெப்பநிலை தான். இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். இரவு நேரத்தில் பகுதியாக மிதமான மழை பொழிவும் வட தமிழக உள் மாவட்டத்தில் பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.